வணக்கம். இப்போ நம்ம வந்து இந்த பாராளுமன்ற தேர்தலை அனலைஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். ஒவ்வொரு தொகுதியிலும் யார் ஜெயிச்சா, என்ன ஜெயிச்சா, தமிழ்நாட்டில் யாரெல்லாம் ஜெயிச்சிருக்கா, ஜெயிச்ச பேர் என்ன எல்லாம் பார்த்துட்டு இருக்கோம். ரெண்டாவது இப்போ சென்னை சவுத், சென்னை சவுத்தில் வந்து சுமதி என்கிற தமிழச்சி தங்கபாண்டியன் ஜெயிச்சிருக்காங்க. அவங்களுக்கு 5,16,628 ஓட்டு வந்திருக்கு. 2,25,945 ஓட்டு வித்தியாசத்தில் ஜெயிச்சிருக்காங்க. இப்போ அதை பார்ப்போம். இதுதான் வந்து சுமதி என்கிற தமிழச்சி தங்க, இவங்க பேர் சுமதி தமிழச்சி தங்கபாண்டியன். இவங்களுக்கு அடுத்து வந்து தமிழிசை சவுந்தரராஜன், பாரதிய ஜனதா கட்சி. அவங்க 2,90,000 ஓட்டு வாங்கியிருக்காங்க. இவங்களும் 2.25 லட்சம் குறைச்சி வாங்கியிருக்காங்க. இதுக்கடுத்து ஜெ ஜெயவர்தன், ஏடிஎம்கே கட்சி. அப்புறம் வந்து நாம் தமிழர் கட்சி இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி அதுக்கப்புறம் நிறைய இண்டிவிஜுவல் நிற்கிறாங்க. இவங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா மக்களுக்கு பெருந்தொண்டு ஆற்றுவதுக்கோசரம் இவங்கெல்லாம் நிற்கிறாங்க. ஸோ இவங்க எல்லாருக்குமே வந்து மக்களுக்கு தொண்டு புரியணும் அப்படிங்கிற மாபெரும் லட்சிய நோக்கத்தில் இருக்காங்க. அதனால் இவங்க எல்லாருமே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இப்போ வந்து மக்களுக்கு தொடர்ந்து ஏதாவது இப்போ பொது நல சேவைகள் பண்ணுவாங்க. மரம் நடுறது, மரங்களுக்கு தண்ணி ஊற்றுறது, ரத்த தானத்துக்கு அரேஞ்ச் பண்ணுறது, ஏதாவது தெருக்களில் வந்து குப்பை வந்துருச்சுன்னா அந்த குப்பையெல்லாம் பற்றி சொல்கிறது, வாரத்துக்கு ஒரு முறை அந்த தொகுதியெல்லாம் போய் பார்க்கறது, மக்களுக்கு என்னெல்லாம் பணி செய்ய முடியுமோ அதுக்கு ரொம்ப ஆசையாக அது இருக்கிறது, அப்படிலாம் இருப்பாங்க. அதே மாதிரி இப்போ இவங்க பார்த்திங்கன்னா தமிழச்சி தங்கப்பாண்டியன், இவங்களும் ஒரு எம்பி என்னென்னா, இப்போ இந்த மக்களுடைய இந்த இந்த தொகுதியில் என்னென்ன மக்கள் இருக்காங்களோ அதில் குறைகளெல்லாம் கேட்டறிந்து அவங்கள வந்து பாரபட்சம் இல்லாமல், இப்போ நமக்கு வந்து மத்தியில் வந்து பாரதிய ஜனதா பார்ட்டி, அதாவது மோடி ஐயாவுடைய ஆட்சி நடக்குது. மோடி அவர்கள் பார்த்திங்கன்னா மிகவும் நேர்மையான ஒரு மனிதர், மாண்புமிகு பிரதம மந்திரி. அவர் மிகச்சிறந்த பிரதம மந்திரி. நம்ம இப்போ கடந்த 10 வருஷத்தில் இந்தியா மிக உயர்ந்த நிலையில் வளர்த்துருக்காரு. தமிழ்நாட்டுக்கும் நிறைய நல்லது பண்ணியிருக்காரு. அவரை மாதிரி ஒரு தங்கமான மனிதர் அரசியலில் கிடையவே கிடையாது. அந்த அவருடைய ஆட்சி காலத்தில் இப்போ இவங்க தமிழச்சி தங்கப்பாண்டியன் எம்பியாக செலக்ட் ஆனது அவங்க வந்து மாபெரும் புண்ணியம். ஸோ இதில் வந்து இவங்க என்னென்னா போய் அவங்க அங்கே வந்து அங்கே டெல்லியில் போய் உக்காந்து எந்த விதத்துலலாம் நம்ம தமிழ்நாட்டுக்கு நல்லது பண்ணுவோம் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கணும். அந்த தமிழ்நாட்டுக்கு நல்லது பண்ணுவோம், லஞ்சம் பண்ணக்கூடாது, ஊழல் பண்ணக்கூடாது, முடிஞ்ச வரைக்கும் மக்களுக்கு தான் போதை மருந்தால் ஒரு ஆபத்து வராமல் பார்த்துக்கணும். அதே மாதிரி இப்போ வந்து சாராயத்தில் மக்கள் அழிஞ்சு போகாமல் இருக்கிறதுக்கு டி அடிக்ஷன் சென்டர், அதாவது சாராயத்துலேருந்து தன்னை பாதுகாக்கிறதுக்கு அந்த மாதிரி சென்டர்லாம் கொண்டு வரணும். அதே மாதிரி இதில் வந்து ஒரு ப்ரொடக்டிவிட்டி, அதாவது நம்ம நாட்டில் தமிழ்நாட்டில் இந்த மாதிரி தென் சென்னையில் இருக்கிற இந்த தொகுதிகள்லாம் நல்ல உற்பத்தி திறன் அதிகரிக்கிறதுக்கு மக்களுக்கு என்னென்ன தேவையோ அவங்க ஒரு ஒரு வாரமும் ஒரு ஒரு தெருக்கள் ஒரு ஒரு தொகுதிகள்லாம் போய் பார்க்கணும். அவங்களுக்கு வந்து எல்லாருக்குமே தொகுதியில் இருக்கிறது தமிழ்ச்சி தான் வந்து தமிழ்ச்சி தங்கப்பாண்டியன் அவங்க மூஞ்சி எனக்கு நல்லா தெரியும், அவங்கள ரொம்ப நல்லா தெரியும், அவங்க தினைக்கும் வருவாங்க போவாங்க அப்படின்ற மாதிரி இவங்க போய் போய் தலையை காமிக்கணும். அங்கே இருக்கிற குப்பத்து ஜனங்களுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணணும், ஏழைகளுக்கெல்லாம் உதவணும். ஸோ அந்த மாதிரி எல்லாருக்கும் உதவுறது தான் இவங்க நோக்கமாக இருக்கணும். இதுக்குன்னே இவங்க வாழ்க்கையை அர்ப்பணிக்கணும். இந்த மாபெரும் பணியை சேர்த்து தான் இவங்க மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட்டாக போகிறாங்க. இந்த உணர்வு அவங்களோட உடம்புல நாடி நரம்பு ரத்தம் சத எலும்பு எல்லாத்தையும் ஒவ்வொரு அணுவிலையும் இருக்கணும் இவங்களுக்கு. அந்த அணுவிற்கு அணுவாக அவங்க அப்படியே தன்னைத்தானே வற்புறுத்தி அழிச்சுண்டு மக்களுக்கோசரம் வேலை செய்யணும். இந்த மாதிரி மிகப்பெரிய பணிக்கெல்லாம் விருப்பப்பட்டு தான் இவங்க போகிறாங்க. காசு பணம் எதிர்பார்த்தெல்லாம் இவங்க போகல. இந்த மாபெரும் பணியை செய்யறதுக்கு தான் இவங்க போயிருக்காங்க. அந்த மாபெரும் பணியை வந்து மிக சிறப்பாக செய்து, ஏன்னா தமிழ் மக்கள் தொடர்ந்து வந்து அவங்களுக்கு நம்பி ஓட்டு போடுறாங்க. அந்த மாபெரும் பணி இவங்க அப்படியே கடுமையாக செய்கிறாங்க அப்படிங்கிறது தான் இவங்க தொடர்ந்து ஓட்டு போடுறாங்க. அதான் தொடர்ந்து ஓட்டை வந்து பாருங்கள், போன தடவை மிகச்சிறப்பாக பணி செஞ்சு அப்படியே எல்லோரும் மனமுருகி இவ்வளோ ஓட்டு போட்டு இப்போ இவங்களும் ஜெயிக்க வச்சுருக்காங்க. ஸோ அப்போ இவங்க திருப்பியும் வந்து அவங்களுக்கு தன் உடல் பொருள் ஆவி அனைத்தும் தியாகம் செய்து ஒரு சமூக சேவையில் இப்போ ஆர்எஸ்எஸ்லாம் எப்படி சிறப்பான பணியாக 99 வருஷமாக பணியாற்றிட்டு இருக்கு, அந்த மாதிரி இவங்களும் சிறப்பாக பணியாற்றி மக்களுக்கோசரமே தன் வாழ்க்கையை தியாகம் செய்து அப்படியே தியாக செம்மலாக மதர் தெரசா மாதிரி வாழணும் அப்படின்னு நம்ம வந்து கடவுளை பிரார்த்தனை செஞ்சுக்கிறோம். எல்லாம் வல்ல ஈசன் தென்னாடுடைய சிவனையை போற்றி அவர் வந்து இவங்களுக்கு நீண்ட ஆயுள் கொடுக்கட்டும். இவங்க போய் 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 தமிழ்நாட்டுக்கு என்னென்ன வேணுமோ எல்லாத்தையும் வாங்கிட்டு வரட்டும். எல்லாம் ஒரு பைசா கூட லஞ்சத்துலேயோ ஊழல்லையோ போகாமல் ஒவ்வொரு பைசாவும் மக்களுக்கு போய் சேர்ற மாதிரி வந்து இந்த பணிகள் முழுக்க சிறக்கட்டும். இதுக்கு வந்து நாம் எல்லாம் வல்ல ஈசனை வேண்டிக் கொள்வோம். நன்றி, வணக்கம். மேலும் மேலும் வளர வாழ்த்துக்கள்.